Kumar இந்தியாவில் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு வராரு. அவருக்கு திடீரென்று ஏற்பட்ட ஒரு டிரான்ஸ்ஃபர் காரணமா தமிழ்நாட்டில் இருந்து மும்பைக்கு இடம் மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அங்கிருந்து தமிழ்நாட்டில இருந்து அவரும் அவரோட வைஃபான கலா மற்றும் அவங்களோட ஐந்து வயது பெண் குழந்தையோட அவங்க மும்பைக்கு இடம் மாறி போறாங்க. அங்க ரொம்பவே ரெண்ட் குறைவா இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்டை தேர்ந்தெடுத்து அங்க இவங்க குடி ஏறுறாங்க. அங்க அவங்களுக்கு சில அமானுஷ்யமான சம்பவங்களும் ஒரு பெண்ணோட உருவமும் தெரியுது. அது யார், ஏன் அவங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு அதற்கு பிறகு என்ன நடந்துச்சு என்ற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோட பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல இது மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துடுங்க. அண்ட் உங்களுக்கும் இதை மாதிரியான ஏதாவது சம்பவங்கள் நடந்திருந்தா, அமானுஷ்யமான சம்பவங்கள் ஏதும் நடந்திருந்தா மறக்காம yalpasanga horror hunt என்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும், அது கஷ்டமா இருக்கும் பட்சத்துல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். அதுல எது கண்டாலும் நீங்க எனக்கு உங்களோட கதையை எனக்கு தெரியப்படுத்தலாம். அது சுவாரஸ்யமாக இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி குமார், கலா மற்றும் அவங்களோட ஐந்து வயது மகளான அபிரா மூன்று பேரும் அவங்களோட அந்த சின்ன அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க. அது வந்து கொஞ்சம் வித்தியாசமான அப்பார்ட்மெண்ட். என்னண்டா, அது வந்து ரெண்டு மாடி கட்டிடம். அதுல கீழே வந்து அவங்களோட லிவிங் ரூமும் கிச்சனும் இருக்கு. அதே ரெண்டாவது மாடியில தான் அவங்களோட பெட்ரூம் இருக்கு. அப்படி ரெண்டா பிரிக்கப்பட்ட ஒரு அப்பார்ட்மெண்ட் தான் இவங்களோட அந்த அப்பார்ட்மெண்ட். அப்படிப்பட்ட அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறாங்க. போய் சில மாதங்கள் ரொம்பவே சாதாரணமா தான் கடந்து போயிருக்கு. ஆனா அன்னைக்கு ஒரு நாள் குமாருக்கு ஒரு அமானுஷ்யமான சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் காலையில காலையில வேலைக்கு போறதுக்காக வெளிக்கிட்டு கொண்டிருக்கும் போது திடீரென்று அவற்றை ஓரக்கண்ணால பாக்குறார். பார்க்கும்போது திடீரென்று ஒரு எட்டு ஐந்து தொடக்கம் எட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு குழந்தை, பெண் குழந்தை ஒன்று இங்க இருந்து இவர் இதுல நிக்கிறாருந்தா இவர் இந்தியாவில இப்படி பார்த்து கொண்டிருக்கார், ஒரு கடக்கண்ணால் பார்த்து கொண்டிருக்கார். திடீரென்று ஒரு குழந்தை ஒன்று ஓடுறது அவருக்கு தெரியுது. அவர் ஜோதிச்சது அவரோட மகளா இருக்குமா, அபிராவா இருக்குமா என்றுதான் ஜோதிச்சிருக்கார். ஆனா அது அவங்க இல்லை. திரும்பி பார்க்கிறார். கடக்கண்ணால் பார்த்தவர் ஒருவேளை தெளிவா பார்க்கலன்னு போட்டு திரும்பி பார்க்கிறார். பார்க்கும்போது அங்க யாருமே இல்லை, அந்த இடத்துல யாருமே இல்லை. உடனே அவங்க அவர் வந்து அவங்களோட வைஃபை போய் பார்க்குறார். ஒருவேளை அவங்க கடந்து போனாங்களா, அது சின்ன பிள்ளையா தான் இருந்துச்சு, பட் அவங்களா இருக்குமோ, கடந்து போகும்போது அவங்களா இருக்குமோன்னு ஒரு சந்தேகத்துல போய் பார்க்குறார். அந்த இடத்துல அவங்க வைஃபும் இல்லை. அவங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி அவங்களோட கிச்சன் வந்து கீழ் கீழ்த்தளத்துல இருக்கு. இவர் பெட்ரூம்ல மேல வெளிக்கிட்டு கொண்டு இருந்திருக்கார். ஸோ அவங்க கீழே சமைச்சு கொண்டு இருந்திருக்காங்க. அப்ப அந்த இடத்துல யாருமே இல்லை. அவங்களோட குழந்தையா இருக்குமா என்று ஜோச்சா அவங்களும் இல்லை. ஏன்னா அவங்க சீக்கிரமாவே வெளிக்கிட்டு அவங்களோட நர்சரி கிளாஸுக்கு போயிட்டாங்க, ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஸோ அங்க வீட்டுல அவங்கள தவிர வேற யாருமே இல்லை. ஒருவேளை அது ஒரு பிரம்மையா இருக்குமோ, அவங்களோட இமேஜினேஷனா இருக்குமோ என்று ஜோதிச்சு போட்டு குமார் அதை சாதாரணமா விட்டு போட்டு வேலைக்கு கிளம்புறார். அந்த நாள் முடியல, இன்னும் அந்த அமானுஷ்யம் அவங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஏன்னா சரியா நாலு மணி போல குமாருக்கு கலா அவங்க கிட்ட இருந்து, அவங்க வைஃப் கிட்ட இருந்து ஒரு கோல் வருது. அதை அவர் ஆன்சர் பண்ணி கதைக்கிறார். அவங்க அங்க பதட்டமா, அந்த வீட்டுல இருந்து பதட்டமா இவர்கிட்ட ஒரு சம்பவத்தை பற்றி சொல்றாங்க. அது என்னன்னா, குமார் அவங்களோட மகளான அபிரா அவங்களோட வீட்டுல ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து இருந்திருக்காங்க. அவங்க விசித்திரமா கொஞ்சம் அமானுஷ்யமாவே நடந்து கொள்றாங்களாம். நான் சொன்னேன் தானே, ரெண்டு மாடி இருக்கு, அந்த மேலதான் அவங்களோட பெட்ரூம், கீழே கிச்சன், லிவிங் ரூம் அதில் இருக்குன்னு. ஸோ அதுக்கு ஏறி போறதுக்கான ஒரு படிக்கட்டு இருக்கு. அந்த படிக்கட்டை பார்த்து இவங்களோட மகளான அபிரா வித்தியாசமான குரல்ல அந்த இடத்தையே பார்த்து தீதி தீதி என்று ஒன்றிருக்காங்க. தீதி என்றது ஹிந்தியில அக்கா என்று அர்த்தம். ஐந்து வயதே ஆன அந்த அபிரா அவங்களுக்கு ஹிந்தி தெரியாது. ஏன்னா அவங்க தமிழ்நாட்டுல தான் பிறந்தவங்க, வளர்ந்தவங்க. இப்பதான் ஒரு டிரான்ஸ்ஃபர் காரணமா அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. ஸோ அங்க இருக்கிறதால ஹிந்தி அவ்வளவுக்கா தெரியாது. குமார் மற்றும் கலாவுக்கே அவ்வளவா ஹிந்தி தெரியாது. ஆனா அபிரா அந்த இடத்தை பார்த்து தீதி தீதி என்று சொல்லும் போது ரொம்பவே அரண்டு போயிருக்காங்க. இத அவங்க குமார்கிட்ட கோல் பண்ணி சொல்றாங்க. அவர் உடனடியாவே காலையில அவருக்கு நடந்ததையும் வச்சுக்கொண்டு உடனடியாவே கலா கிட்ட, நீங்க அங்க இருக்க வேணாம், அந்த இடத்தை விட்டு, அந்த பிளாட்டை விட்டு உடனடியா உங்களோட ஃப்ரெண்ட், அவங்களுக்கு மும்பைல ஒரு ஃப்ரெண்ட் இருந்திருக்காங்க, ஸோ அவங்களோட வீட்டுக்கு போயிருங்க, நான் வந்து உங்களை கூட்டிட்டு வரேன் என்று சொல்லியிருக்காரு. இவங்களும் உடனடியா வெளிக்கிட்டு அந்த குழந்தையையும் கூட்டிக்கிட்டு உடனடியா வெளிக்கிட்டு அந்த ஃப்ரெண்டோட வீட்டை போயிட்டாங்க. குமார் அவரோட வேலை எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு நேரடியா வீட்டுக்கு வராரு. கலா மற்றும் அபிராவை கூட்டிக் கொண்டு போகாம அவர் தனிய அந்த வீட்டுக்கு, அந்த பிளாட்டுக்கு வாராரு. வந்து என்ன நடக்குது ஏது என்று பார்க்கறதுக்காக வாரார். வந்து பார்க்கும்போது அங்க எதுவுமே இல்லை, யாருமே இல்லை.
அப்பதான் திடீரென்று அவருக்கு ஒரு கோல் வருது. ஒருவேளை அவங்களோட வைஃபா இருக்குமா, இன்னும் காணையிலன்னு கோல் பண்றாங்களான்னு போட்டு எடுத்து பாக்குறாரு. அது அவங்களோட அம்மம்மா, அதாவது பாட்டி, அவங்களோட பாட்டி தான் கால் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நடந்த எல்லாமே கலா சொல்லியிருக்காங்க. கோலை ஆன்சர் பண்ண குமார் என்னாச்சு ஏதாச்சும் சொன்னதா சொல்லி அவங்க சில பூஜைகளை செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ அதால சில பூஜைகளை எல்லாம் செஞ்சு திருப்பியும் மறுபடியும் அந்த வீட்டுக்கு அபிரா மற்றும் கலாவை கூட்டிகிட்டு வாராரு. அந்த பூஜைகளை செஞ்சு சில நாட்களுக்கு பிறகு சில மாதங்கள் வரைக்கும் அங்க எந்த வித அமானுஷ்யமான பிரச்சனைகளும் இல்லை, விதமான ஒரு அந்த எட்டு வயது குழந்தையோ தெரிய வரையல. ஆனால் அவங்களோட லைஃப்லையும் சரி அவங்களோட ஒர்க்லையும் சரி எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஒரு அடியும் தடங்களாவே இருந்திருக்கு. அவங்க கீழே போய்கொண்டே இருக்காங்க. ப்ரொமோஷன் வர வேண்டிய இடத்துல அவங்க டீ ப்ரொமோஷன் ஆகுது, ப்ரொமோஷன் வேறு ஒரு ஆளுக்கு போகுது, சம்பளங்கள் குறையுது, சம்பளங்கள் வராம இருக்குது அப்படின்னு கன பிரச்சனைகள் குமார் அவங்களுக்கு நடக்குது. குடும்பத்திலையும் அவ்வளவா நிம்மதி இல்லை. அந்த வீட்டுல இருக்கிறதால தான் இந்த பிரச்சனைகள் இருக்குமோ என்று போட்டு அந்த வீட்டை விட்டு போட்டு வெளியில வந்துட்டாரு. அதற்கு பிறகு அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்கலையா. ஆனா அவருக்கு ஒரு சந்தேகம் மட்டும் இப்ப வரைக்குமே இருக்கு. என்னன்னா, இவருக்கும் இவரோட மகளான அபிராவுக்கும் மட்டுமே தெரிஞ்ச அந்த எட்டு வயது குழந்தை யார், ஏன் அவங்களுக்கு மட்டும் அந்த உருவம் தெரியுது, அதுக்கான காரணம் என்ன என்ற பல கேள்விகளோட இந்த கதையை முடிச்சிருந்தார். அந்த எட்டு வயது குழந்தை யார், என்ன ஏது, அங்க என்ன நடந்துச்சு, அது இந்த பேக் ஸ்டோரி என்ன என்றது எனக்கு தெரியல. ஆனா அந்த வீட்டுல இருந்த அந்த பிளாட்ல இருந்த யாரோடையோ ஒரு குழந்தையாவோ இல்ல அங்க தங்கி இருந்த அந்த வீட்டோட ஓனர் அவங்களோட குழந்தையாவோ இருக்கலாம் என்றதுதான் என்னோட எண்ணமா இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை நீங்க கொமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களை இத மாதிரியான இன்னொரு அமானுஷ்யமான கதையோட சந்திக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை எனக்கு கொமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் உங்களுக்கும் இது மாதிரியான சம்பவங்கள் ஏதும் நடந்திருந்தா yalpasanga horror hunt என்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இந்த வீடியோக்குள்ள என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு, ரெண்டு நம்பர் இருக்கும். அதுல எது கண்டாலும் உங்களோட கதையை எனக்கு தெரியப்படுத்தலாம். அது சுவாரஸ்யமாக இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். நான் உங்களை இது மாதிரியான இன்னொரு அமானுஷ்யமான கதையோட சந்திக்கிறேன். ஓகே, பாய்.